தங்கள் அணியை உள்ள
அணி முதலாவதாக இரும்புத்துறை அணி. கேப்டன் உள்ள வாங்க, தூக்கி போடுங்க. இரும்புத்துறை எதிர்த்து களம் காணுவது தெரிக்கும் தோட்டா.
ஸ்டைல்
டாஸ் வான் பை இரும்புத்துறையில் சைடு.
தெரிக்கும் தோட்டா ரைட். வருங்கால அஜித் ரைடு போறாரு. போனஸ் பாயிண்ட் தெரிக்கும் தோட்டம். கேப்டன் தானிஷ் ரைடு போறாரு. சகில் உங்க ரைடை தான் காத்து கொண்டு இருக்கிறோம். சகில் 2 பாயிண்ட் தெரிக்கும் தோட்டம். நம்பர் 7 ரைட் பாயிண்ட் எடுப்பாரா மாட்டாரா? Well try, well try, well try. தூக்கிவிடு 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 தம்பிகளா. கேப்டன் தெரிக்கும் தோட்டா ரைட் பாயிண்ட் எடுப்பாரா மாட்டாரா? 1 point. Super super super. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க வீரர்களை.
Super super, well try, well try, well try. Raider out.
போட்டு தொட்டாண்டா
தெரிக்கும் தோட்டா கேப்டன் ரைடு போறார். சூப்பர் டேக்கல் ஆன்ல இருக்கு. புடிச்சா 2 பாயிண்ட்.
புடி தூக்கியா அடுத்தது.
2 + 2 4 பாயிண்ட் தெரிக்கும் தோட்டா. இரும்பு குதிரையின் நட்சத்திர வீரர் டேனி ரைடு செல்கிறார். Super super point, 1 point. தெரிக்கும் தோட்டா கேப்டன் ரைட்.
போய் டீம் ரெடி பண்ணியா விளாடுறதுக்கு.
ரிசல்ட் பாடியா.
தம்பி அந்த நடுவுல இருக்க தம்பி இழுத்து விட்டு தள்ளி உட்கார வச்சாரு.
பின்னாடி வா.
நான் என்ன சொல்றேன்,
அழுவாத.
மேல விழுகிறதுக்கா?
சரி தந்துரு.
டேய், உள்ள சேர் போட்டு வந்தா உட்காரலையாடா? திட்டலையா உங்கள? சேர்லாம் வெளியில போட்டு உட்கார வேண்டியதாடா எல்லாம். இதுக்கு கம்புக்கு வெளியில.
ஒன்றும் தெரியாது. இல்லடா, வேணாம்டா.
தெரிக்கும் தோட்டம் முன்னிலையில இருக்கிறாங்க. 14-8, 4 6 பாயிண்ட் பின்னிலையில இருக்கீங்க. இப்ப இரும்பு குதிரை போக மாட்டீங்க எம்டி. அடுத்த மேட்ச் யாருங்கய்யா? கன்ஃபார்ம் ஆகலையா? வந்துட்டாரு. ஆர்கனைசர் எங்க இருந்தாலும் அடுத்த மேட்சுக்கு யாருன்னு சொல்லி ரெடி பண்ணி விடுங்கய்யா. ஆகா, எத்தனை 1 பாயிண்டியா? அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை காண ஐவா மன்ற தலைவர் RS JRS plywoods அவர்களையும்
Dharapuram Poona chicken manager Riyaz அவர்களையும்
புது மாப்பிள்ளை சூனா சிக்கன் மேனேஜர் அவரு தாராபுரம்.
மாறி வந்து கேட்டானா?
ஆகா, 1 போட்டாங்க மக்கள். விடுங்க விடுங்க விட்டுறியா? என்ன பாயிண்ட் கூடுதா? இரும்பு குதிரை சகிலு பாயிண்ட் கூடுதா?
கிளியர்னஸ் கிடைக்காது. யாரா இங்க கத்தி?
தம்பி கத்தாம இருங்கயா. தாஜ் தாஜ் அவ்வளவுதையா முடிச்சா தாஜ் டீம் வெளியே போலாம்யா. அவன் இந்த அப்ரார் வந்துட்டாரியா ரைடு. அங்க வாரு 1. ஆகா, என்னையா பின்னாடி முன்னாடி கத்திக்கிட்டே இருக்காங்க. மேட்ச் என்னாச்சு?